மதுரை ஆதீனம் தமிழ்நாட்டில் மத கலவரத்தை தூண்டுவதற்காக ஒரு மிகப்பெரிய பொய்யை சொல்லி அஹ், பிரபலப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு தமிழ்நாட்டில் கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் இந்து சொந்தங்களும் தொப்புள் கொடி உறவு போல வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த சமயத்தில் இந்துத்துவாவை சேர்ந்தவர்கள் விஷக்கிருமிகளாக இந்த நாட்டில் மத நல்லிணக்கத்தை சீரழிப்பதற்காக இந்த ஆட்சிக்கு களங்கம் விளைவிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த மதுரை ஆதீனம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. உடனடியாக தமிழக அரசு மதுரை ஆதீனம் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும். அவரை நல்ல மருத்துவரிடத்தில் அழைத்துச் செல்ல வேண்டும். தமிழக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். மிகப்பெரிய ஒரு கலவரத்தை தூண்டுவதற்காக இந்த ஆதீனம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதனால் நாட்டில் மிகப்பெரிய கலவரம் உருவாவதற்கு வழி இருக்கிறது. தமிழக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுத்தால் நலமாக இருக்கும்.